அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஒரு பரக்கத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நாம் இந்த உலகத்தில் நினைக்கக்கூடிய கார், பங்களா, நகைகள், பணம் அப்படின்னு நாம் நினைக்கக்கூடிய அத்தனை செல்வங்களையும் அத்தனை வசதி வாய்ப்புகளையும் நமக்கு திகட்ட திகட்ட கொடுக்கக்கூடிய அற்புதமான நாலு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாலு திக்ரையும் நீங்கள் ஃபஜருடைய வேலையில் நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஓத ஓத உங்களுக்கெல்லாம் செல்வத்தை மழை போல கொட்டுவான். இன்னும் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க இதை ஓதிட்டு போயிட்டு அவங்களுடைய கடைகளை திறந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கடைகளில் அல்லா தாலா பரக்கத்தை மழை போல பொழிய செய்வான். அது மட்டுமல்ல, கணவர்மார்களுடைய சம்பாத்தியத்தில் உங்களுக்கு திருப்தி இல்லை, பரக்கத்து இல்லை அப்படின்னா ஒவ்வொரு மனைவியும் இந்த திக்கரை ஓதிட்டு உங்களுடைய கணவன்மார்களை வேலைக்கு தாட்டுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுடைய வருமானத்தில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்னும் கடன் அதிகமாக இருக்குது, அதை திருப்புறதுக்கு எந்த விதமான வழியுமே கிடையாது. நிறைய நகைகள் பேங்க்கில் இருக்குது, அதை திருப்பவும் எங்களுக்கு வழியே இல்லை அப்படிங்கிறவங்க கவலையே படாதீங்க. இந்த நாலு திக்கரையும் ஃபஜ்ருக்கு நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கை முறைப்படி நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அல்ஹம்துலில்லாஹ், சில வாரங்களில் உங்களுடைய கடனை அல்லாஹ் லேசாக்கி தருவான். உங்களுடைய பேங்க்கில் இருக்கக்கூடிய நகையை நீங்கள் நல்லபடியாக நீங்கள் மீட்டெடுக்க முடியும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட வறுமையை இது நீக்கும், உங்களோட பிரச்சனைகளை தூரமாக்கும். பணம் சார்ந்த எந்த பிரச்சனையும் உங்களிடத்துல நெருங்க விடாது. அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இந்த உலகத்தில் நினைக்கக்கூடிய செல்வ செழிப்பான வசதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். அப்படிப்பட்ட அந்த நாலு திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு வல்லாஹு ஹைருர் ராசிகீன். இன்னும் அல்லாஹுவே ரிசுக்கு வழங்குவதில் சிறந்தவனாக இருக்கிறான். இந்த திக்ரை நீங்கள் முந்நூறு தடவை ஒதிக்கணும். அடுத்தது இரண்டாவது திக்ரு இன்னல்லாஹ அலா குல்லி ஷைன் கதீர். நிச்சயமாக அல்லாஹ் தான் அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறான். இந்த திக்ரை நீங்கள் இருநூறு தடவை நீங்கள் ஓதிக்கணும். அடுத்தது மூன்றாவது திக்ரு ஒரு சிறந்த ஆயத்தே ரிஸ்க் அப்படின்னு அழைக்கக்கூடிய வசனம் வல்லாஹு எர்சுக்கு மையஷாஉ பி கைரி ஹிசாப். இன்னும் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அதிகமாக ரிசுக்கை வழங்குகிறான். இதை நீங்கள் தொண்ணூற்றி ஒன்பது தடவை நீங்கள் ஓதிக்கணும். அதற்கு பிறகு வல்லாஹு கஃபூரு ரஹீம் அப்படிங்கிறத நூறு தடவை நீங்கள் ஓதிக்கணும். இன்னும் அல்லாஹ் தான் மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கின்றான். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நூறு தடவை ஓதிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு திக்ரை நீங்கள் வளமையாக நீங்கள் ஃபஜ்ரில் ஓதுனாலே உங்களுக்கு அல்லா தாலா ரிஸ்க் வாரி வாரி வழங்குவான். இந்த நாளையும் சேர்த்து ஓதும்போது சுபஹானல்லாஹ், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான செல்வமும் உங்களோட காலடியில் தாழ்மையாக வரும். அந்தளவு ரிசுக்கின் வாசலை திறந்து வைக்கக்கூடிய வார்த்தைகள் இது எல்லாமே. இதில் மன்னிப்பு இருக்குது, இதில் அல்லாஹ்வினுடைய பெயர்கள் இருக்குது, சிறந்த திருநாமம் இருக்குது, இன்னும் விதியை மாற்றி நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய வார்த்தையும் இதில் இருக்குது. இதை அனைத்தையுமே நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இதில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையின்படி ஃபஜருக்கு காலை வேளையில் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். இன்னும் உங்களுக்கு தேவையான ரிஸ்க் உங்களை தேடி வரும். யாரிடத்திலும் கையேந்த வேண்டிய அவசியமே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ரிசுக்கை வழங்கக்கூடிய இந்த நாலு திக்ரையும் நாம் அன்றாடம் ஓதி இதனுடைய பரக்கத்தின் காரணமாக நமக்கு வழங்கக்கூடிய செல்வத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத்து செய்யட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது அரபி எங்களுக்கு ஓத தெரியாது, குரானை தமிழ்லையே முழுவதுமாக ஓத ஆசைப்படுறோம், எங்களுக்கு தமிழ் குரான் வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.